இந்த ஆடு வந்து 3 நாட்களாகிறது, இங்கேயே இருக்கிறது. தேடி வருவோர் என்று எதிர்பார்க்கப்பட்டோம். பக்கத்தில் ஜலத்தில் அம்பாள் உள்ளாள். அதன் பக்கத்திலேயே வந்து 3 நாளாக படுத்திருக்கிறது. இதற்கு சரியான உணவு நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஏன்னா இந்த மலை பூரா வறட்சியான பகுதியாக இருக்குது. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வறட்சியாக இருக்கும். ஆகையால் இந்த வறட்சியான பகுதியில் தீனி கொடுக்க முடியல. அப்படி இருந்தும் பக்கத்தில் போய் ஒரு அந்த மாட்டு தீவனம்னு சொல்லுவாங்க, அந்த தீவனத்தை கொஞ்சோண்டு ஒடிச்சிட்டு வந்து போடுறது. பிறகு நம்ம வடிக்கிற நீரில் அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதுக்கு ஆகாரமாக இந்த கிண்ணத்தில் கொடுக்குறோம். ஓம் சக்தி நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.